ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 10வது அத்தியாயம், விபூதி யோகா, ஸ்லோகம் 13.
आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिः नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார். இந்த போதனையின் நடுவே அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை இப்படி பிரார்த்திக்கிறார். கிருஷ்ணா, நாரதர், அசிஸ்தா, தேவாலா, வியாசர் ஆகிய அனைத்து தெய்வீக முனிவர்களும் உன்னை பற்றி கூறியுள்ளனர். நீயே பரபிரம்மம், உன்னதமான தெய்வீக ஆளுமை, நீயே உன்னத இருப்பிடம், நீயே உள்ளத்தை உயர்ந்த இடத்திலிருந்து தூய்மையாக்குபவர், நீயே நித்தியம், நீயே முதன்மையானவர், நீயே பிறப்பில்லாதவர், நீயே இந்த பிரபஞ்சத்திற்கு காரணம், நீயே பெரியவர், நீயே எல்லாவற்றிலும் வியாபித்திருப்பவர். ஓ கிருஷ்ணா, அவர்கள் அனைவரும் சொன்னதை இப்பொழுது நீயே என்னிடம் போதிக்க உள்ளாய். இதை போல அர்ஜுனனும் தன் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் கடந்த காலத்தில் எல்லா முனிவர்களும் கூறியதை நினைத்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் மூலம் அவற்றை கேட்டு தன் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறார். அர்ஜுனுடன் நிலைப்பாட்டில் இருப்போம். அர்ஜுனுடன் காட்டிய பரிபூர்ண நம்பிக்கையுடன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, பரமாத்மா, பரபிரம்மம், உயர்ந்த தெய்வீக ஆளுமை, உயர்ந்த இடத்திலிருந்து உள்ளத்தை தூய்மையாக்குபவர், நித்திய தங்குமிடம், பிறப்பில்லாதவர், இந்த பிரபஞ்சத்திற்கு காரணம், அனைத்திலும் வியாபித்திருப்பவர். வேதங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை ஸ்ரீமன் நாராயணன் என்று அழைக்கிறது என்பதை நினைவில் கொள்வோம். எனவே ஸ்ரீமன் நாராயணன் மகிமையில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து இப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போதிக்க உள்ளதை கவனமாக கேட்க தயாராக இருப்போம். ஏனெனில் அவர் தனது தெய்வீக மகிமையை விரிவாக வெளிப்படுத்தப் போகிறார். அர்ஜுனுடன் வார்த்தைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65லிருந்து 70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன்.
ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिः नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे। ॐ। आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।